நீங்க National Highways road, தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கார் ஓட்டிக்கொண்டு போறீங்க. அது ஒரு ஜாலியான long drive. நிதானமாக மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போய்கொண்டிருக்கும் போது பின்னால் ஹார்ன் சத்தம் கேட்குது. ரியர் வியூ கண்ணாடி வழியா பாக்குறீங்க. ஒரு costly விலையுயர்ந்த காரில் இளைஞர் ஒருவர் உங்களை முந்த முயற்சிப்பது தெரிகிறது. உங்களை எப்படியாச்சும் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. வேகத்தை எழுபதுல இருந்து எண்பதுக்கு உயர்த்துறீங்க. அவரும் உயர்த்திருப்பார் போல. இப்போது ரெண்டு வண்டிகளும் ஒன்றுக்கொன்று இணையாக போகுது. கிட்டத்தட்ட கார் ரேஸ் மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கு சளைத்தவரா நீங்க? வேகத்தை நூறுக்கு ஏத்துறீங்க. அவரும் நமட்டு சிரிப்புடன் நூத்தி பத்துக்கு ஏற்றி முன்னேற ட்ரை பண்றாரு. நீங்க ஐந்தாவது கியருக்கு வேகமாக மாறி நூத்தி இருபதை தொடுறீங்க. கார் அப்படியே பறக்குது. இப்படியே போனா முடிவு என்னவாக இருக்கும் என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை உங்களுக்கு. இந்த நிலையில உங்களுக்கு ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இப்போது. உங்கள் காரை ஓட்டி கொண்டிருப்பது நீங்களா அல்லது அந்த இளைஞரா? யார் வண்டியை யார் ஓட்டுறது? நிதானமாக எழுபது கிலோமீட்டர் வேகத்துல இயற்கையை ரசித்தபடி பாதுகாப்பாக கார் ஓட்டி கொண்டிருந்த நீங்க இப்போது ஆபத்தான முறையில நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல கடும் கோபத்துடன் ஓட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். காரணம் வேறு யாரோ எவரோ. வாழ்க்கையையும் சிலர் இப்படிதான் கடத்துகிறார்கள். தனக்கு எது தேவை, எது வேண்டும், தனக்கு எது முக்கியம் என்பதை பற்றிய உணர்வின்றி அடுத்தவர்களை பார்த்து பொறாமையில் ஏதேதோ செய்து தங்கள் இலக்கை கோட்டை விடுவதோடு பேராபத்தையும் தங்களுக்கு வருவித்துக் கொள்கிறார்கள். உங்கள் வாழ்க்கை எனும் வாகனத்தை பிறர் ஓட்டுமாறு செய்துவிட வேண்டாம், நாமே ஓட்ட வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணம். அதில் நமது கட்டுப்பாட்டில் நமது வாகனத்தை நிதானமாக நாமே இயக்கிச் செல்லும் போது நம் வாழ்க்கை பயணத்தின் இலக்கை, எல்லையை எளிதாக பாதுகாப்பாக சென்றடைய நிச்சயம் நம்மால் முடியும். யார் வண்டியை யார் ஓட்டுறது அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை ஒன்றும் ரேஸ் இல்லை, அது ஒரு சுகமான பயணம். Life is a journey, not a destination. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில ஒரு அர்த்தம் இருக்கணும். மற்றவங்க மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. நேற்று இருந்த நம்மளை விட இன்று இருக்கிற நம்ம பெட்டரா இருக்கணும். நேற்றை விட இன்னைக்கு என்ன புதுசா கத்துக்கிட்டோம், யாருக்கு நம்ம உதவி செஞ்சோம், யார் முகத்துல நம்ம சிரிப்பை தந்தோம், யார்கிட்ட நம்ம அன்பா பேசினோம் அப்படின்றது தான் முக்கியம். எல்லோரிடமும் அன்பாக இருந்து பாருங்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் சொர்க்கம்தான். அன்பு கடவுளின் மொழி. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.